தம்பி வணக்கங்க.
அனைவருக்கும் வணக்கம்ண்ணா.
வாங்க. இப்ப அண்மையில நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களுடைய பங்கேற்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப வீரியமா இருக்கு. அது மீறி போக தமிழ் தேசியத்துக்கு எதிராக உருவாகக்கூடிய கட்சிகளும் இருந்து கொண்டே இருக்கு.
ம்
அப்படிங்கிற பட்சத்துல ஒரு இளைஞராக இருந்து கொண்டு நீங்க நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறதுக்கான ஒரு அடிப்படை காரணம் என்னங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
சரியான கேள்விண்ணே. ஆனா இப்ப நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது வந்து ஆஹ் ஒரு அடிப்படை எப்படின்னா, மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து உயிர்களுக்குமான கட்சி நாம் தமிழர் கட்சி. அதை முதல் நம்ம இளைஞர்களை விளங்கிக்கணும். அது மட்டும் இல்லாம தமிழ் தேசியம்ன்ற ஒரு கொள்கை பிடிப்புல எதுக்கு ம மக்கள் திரள்றாங்கன்னா, இப்ப நீங்க திராவிடம்ன்ற ஒரு கொள்கைனா, இப்ப திரா திராவிடத்தின் மாவீரர் யாருன்னா நீங்க மராத்திய மன்னனை சொல்லுவீங்க.
ம்.
ஆனா இங்க இருக்கிறது வந்து நம்ம புலித்தேவன், ரெட்டமலை சீனிவாசன், அதே மாதிரி அயோத்திதாச பண்டிதர், இங்க பல தலைவர் இருக்காங்க. அதே மாதிரிக்கு கக்கன், ஜீவானந்தம், ஆஹ் இங்க அடுத்து வந்து தலைமுறைன்னு பாத்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர், நம்ம ஐயா காமராஜர், இந்த மாதிரியான தலைவரும் நமக்கு இருக்காங்க. திராவிடங்கிற ஒரு சொல்லு மட்டும் இந்த தலைவரோட பே பூராத்தையும் அழிக்குது, பூரா பேரையும் மறக்கடிக்குது, அவங்க வரலாற்றை மறக்கடிக்குது இந்த திராவிடம். அதனாலதான் நம்ம திராவிடத்தை நம்ம எதிர்க்கிறோம். இந்த திராவிடம் எதுக்கு நம்ம எதிர்க்கிறோம்னா, இங்க ஆள்ற கட்சி ஆளுற பூரா பாத்தீங்கன்னா முதல் கருணாநிதி, அவரு தெலுங்கு தாய்மொழியா கொண்டவர். அவர் வந்து தமிழ்ன்ற ஒரு எண்ணத்துல வரமாட்டார். அதே மாதிரிக்கு எம்ஜிஆர் பாத்தீங்கன்னா அவர் மலையாளி, ஆனா அவர் வந்து தமிழ் தேசிய எதிர்ப்பாளியும் இல்ல அவரு. அது நம்ம ஒரு மாற்று கருத்து இருக்கும் அவர் மேல. அதே மாதிரிக்கு ஜெயலலிதா அவனை எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு கன்னட பெண்ணு. இப்ப அவங்க வந்து தமிழ் தமிழ்னு சொல்லி பேசி வரமாட்டாங்க. இந்த தமிழ் மண்ணை தமிழன் ஆளணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாகிறப்ப நம்ம வந்து தமிழ் தேசியன்ற கொள்கையை நம்ம கொண்டு வரணும். நம்ம மக்களுக்கு வந்து கற்பிக்கணும், இளைஞர்களுக்கும் நம்ம தெரிவிக்கணும், தமிழ் தேசியத்தை நம்ம தெரிவிக்கணும். அந்த கட்டத்தை நோக்கிதான் இந்த இந்த பயணம் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரிக்கு இப்ப விஜய் எதுக்கு எதிர்க்கிறோம்னா, இப்ப விஜய் ரசிகர் தான் நானு. நான் திரையரங்க திரையரங்க நான் விஜயோட ரசிகர் நான் இருக்கேன். எதுக்கு சீமான் கள சீமானோட களத்தை கைப்பிடிச்சு நான் களத்துல பயணிக்கிறேன்னா, அவர் வந்து ரசிகர்களை வந்து சந்திச்சு வரல. அதே மாதிரிக்கு விஜய் எப்படி வர்றாருன்னா, தன்னோட ரசிகர்களை ரசிகர் மன்றத்தை ஒரு அரசியலை மாத்தி கொண்டு வர்றாரு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க இங்க இருக்க தேனி மாவட்டம், நானு தேனி மாவட்டத்துல வந்து மாவட்ட, அதாவது தவெகவோட மாவட்ட செயலாளர் லெப்ட் பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு. அவர் சொல்றாரு, ஆஹ் நாங்க வந்து எங்க கடவுளை வந்து மதுரைக்கு வராரு, அவரை பாக்குறதுக்காக மரத்துல இருந்து இல்ல பிளேட்ல இருந்து நாங்க குதிப்போம் அப்படிங்கிறாரு. அவர் வந்து தேனி மாவட்டத்தோட மாவட்ட செயலாளர் அவரு. நாளைக்கு அவங்க வெற்றி பெற்று வந்தாலும் முப்பத்தி ஆறு மினிஸ்டர்ல, அதாவது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு அமைச்சர்ல இவர் ஒரு அமைச்சரா போகலாம். இவரு அமைச்சரா உட்கார்ந்தாருன்னா இந்த நாடு இந்த மக்கள் என்ன ஆகும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதே எண்ணம் தான் விஜய்க்கு இருக்கு. அதாவது மாஸ் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில விஜய் இருக்காரு. இப்ப அதை வந்து நம்ம தகர்த்து எறியணும். எதுக்காக தகர்த்து எறியணும்னா, இது வந்து ஒரு முன் உதாரணமா வருங்கால தலைமுறையில் போயிடக்கூடாது அப்படிங்கிற முன்கூட்டியே கணிக்கிறனால நம்ம வந்து அவர் எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை ஆகுது. வேற கேள்வி இருந்தா கேள்வி.
இல்ல, இப்ப விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் வந்து இன்னும் வந்து அவங்க அரசியல் மயப்படுத்தலைங்கிறதுனால எதிர்க்கிறீங்களா, இல்ல விஜய் திராவிடத்தை முன்னிறுத்துறதுனால எதிர்க்கிறீங்களா?
ஆனா இன்னைக்கு இரு விதமா பார்க்கலாம்ண்ணே.
ஆஹ்
இப்ப வந்து மக்களை வந்து தமிழ் தேசியம் தமிழ் உணர்வாளன்னு சொல்லி ஒரு கட்டத்தை நம்ம கொண்டு வந்து நிக்கிறோம். அதை வந்து உடச்செறிகிற மாணிக்கு திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு ஒண்ணுதான், இரு கண்கள் தான் அப்படின்னு அவர் வர்றப்ப அவரை நம்ம க கருத்தியல் ரீதியா நம்ம இருக்க எதிர்க்க வேண்டிய நமக்கு சூழ்நிலை உருவாகுது. அதை விளைங்க. அதே மாதிரி நம்ம பாத்தீங்கன்னா இப்ப அவருக்கு தெரியாது திராவிடம்னா என்னன்னு தெரியாது, தமிழ் தேசியம் என்னன்னு தெரியாது. திராவிடம் என்ன செய்யணும்னா இப்ப நம்ம கட்சித்தீவை நம்ம தாராவாத்தை கொடுத்துச்சு. இங்க திராவிட கட்சி இங்க மாநிலத்தை ஆள்றது கருணாநிதி. அப்ப அதை வேடிக்கை பார்த்தாங்க. ஈழத்துல வந்து நம்ம இன மக்களை அழிக்கிறாங்க காங்கிரஸ் பீரியட் அப்ப. அப்ப வந்து வேடிக்கை பார்த்தது யாருன்னா இங்க இருந்த கருணாநிதி. இதுதான் காங்கிரஸ், இது திராவிடத்துக்குள்ள வித்தியாசம். அதே மாதிரிக்கு சிஏ பிரச்சனை இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வந்தது, அது வந்து போட்டது பிஜேபி, அதை ஆ ஆதரிச்சு கையெழுத்து அதிமுக. இந்த ரெண்டு கட்சியில் வெவ்வேறு இல்லை, திராவிடங்கிறது ஒண்ணுதான். தமிழன் வந்து அழிக்கிறக்காக மட்டும்தான் திராவிடம் வந்தது. அதை வந்து தேசிய கட்சியோட கை கோர்த்து செய்யும். அதான் நம்ம எதிர்க்கிறோம்.
சிறப்பு. இப்ப விஜய் அவர்கள் வந்து தமிழ் தேசியத்தை பத்தி மட்டுமே பேசியிருந்தாருனால்
ம்
அப்போ நீங்க அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பீங்க? நாங்க கேள்வி வருதுல்ல.
இந்த தமிழ் தேசியத்தை ஆதரிச்சிருந்தாலும் அதை வந்து அவங்க ஒண்ணு அவர் திராவிடன்ற ஒரு கொள்கையில அவர் வந்து முன் வச்சு அவர் வந்து அரசியல் ம்
இல்ல இப்ப நம்ம விஜய் அவர்கள் திராவிடத்தை கொண்டு வரல, அவர் தமிழ் தேசியத்தை பத்தி மட்டும்தான் பேசுறாரு அப்படின்னா எதிர்க்கிற சூழ்நிலை வருமா?
எதுக்கு சூழ்நிலை எப்போ வரும்னா இளைஞர்களை வந்து நல்வழி படுத்தாம ஒரு எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாம இந்த மாதிரி இப்ப கரூர் சம்பவம் மானைக்கு வந்தாருன்னா எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வரும்னே.
சிறப்பு. ரொம்ப சிறப்பான பதில் கொடுத்திருந்தீங்க. மிக்க நன்றி. அடுத்த காணொலியில சந்திப்போம்.